Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஜூஸியான rava laddu எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. நான் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். அது கூட அதே கப் அளவு பால் வந்து ஊற்றிக்கோங்க. இது வந்து நான் காய்ச்சி ஆற வச்ச பால், சூடாக ஊற்றிடாதீங்க. ஆற வச்ச பாலை ஊற்றிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் வந்து க்ளோஸ் பண்ணி ஊற வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரவையெல்லாம் வந்து பாலில் ஊறி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இருக்கட்டும், எண்ணெய் காய வச்சுக்கலாம். இதில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம வீடியோவில் ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா அதை உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிக்கிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி போட்டு ஃபுல்லாக திருப்பி போட்டதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ எல்லாமே திருப்பி போட்டு நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே தனியாக பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. ஒரு மிக்ஸி ஜாரில் 2 ஏலக்காய், நம்ம இப்போ பொரித்து வச்ச எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி கொர கொரப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. வலுவலுன்னு அரைச்சிடாதீங்க, கொர கொரப்பாக அரைச்சிட்டு இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு லட்டு. ஒரு கப் அளவு சுகர் வந்து மிக்சியில் ஆட் பண்ணி பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ சுகர் அதில் கொட்டிக்கலாம். உள்ளே இருக்கிற எல்லா பவுடருமே கை வச்சு எடுத்துக்கோங்க. குழம்பு தாளிக்கிற கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவைப்படுதோ அதை போட்டுக்கோங்க. நான் வந்து முந்திரியும் பாதாமும் போட்டிருக்கேன். இதை வந்து நெய்யில் வந்து அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கா பார்க்குறப்ப. இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் லட்டு. நம்ம சாப்பிடும்போது அந்த தேங்காய்லாம் வாயில் படும்போது நல்லா இருக்குங்க டேஸ்ட். உண்மையிலே நான் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை அதில் கொட்டிக்கலாம். இந்த கரண்டி கூட நான் ஆன்லைனில் வாங்கினது தான். இதோட ரிவ்யூ வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதில் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வேணும் அப்படின்னா அதில் கோடு கூட ஆட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் கோடு, அதை பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது இதை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்ககிட்ட. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, உதிரி உதிரியாக இருக்கா, நல்லாயிருக்கு. இது அப்படியே சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும். இது கூட பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. நான் பால் வந்து ரொம்ப ஊற்றிட்டேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா கூட பரவாயில்ல, அது வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா ரவையில் வந்து பால்லாம் அப்சர்வ் ஆகிரும். இப்போ அப்படியே உருட்டிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க, நல்லா செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் செஞ்ச உடனே கூட சாப்பிட்லாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சுகர் சேர்த்துருக்கேன். ஜீனிக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறக்கே. அவ்வளோதான், நம்ம ஜூஸியான rava laddu ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.